நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah cars வெள்ளிக்கிழமை ஷாப் வீடியோ போடுறது ஒர்க்கு நடந்துனே இருக்கு. இந்த பேனர்லாம் ஒட்டிட்டாங்க ஃபுல்லா. நம்ம எவ்வளவு வண்டி கொடுத்தோம் அவ்வளோன்னு நம்ம ஓட்ட முடியாது. ஏன்னா 7000 வண்டிக்கு மேல கொடுத்துருக்கேன். ஒரு 500 இமேஜுக்கு ஒட்டிருக்கேன். ஏன்னா மொத்தமே நம்ம ஓட்ட முடியாது. இதுக்கு இந்த 100 அடி 150 அடி நீட்டுக்கு எவ்வளவு ஓட்ட முடியுமோ அவ்வளவுதான் ஓட்ட முடியாது. மொத்தம் வந்து வீடியோ போன வாரம் வெள்ளிக்கிழமை போட்டதுங்க. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இருக்கும். நேத்து முந்த நேரத்து இருக்கும் 10 வண்டி கொடுத்தேன். நேத்து நான் பம்ஷன் போயிட்டேன், ஆள் இல்லைங்க. நேற்று ஒரு நாள் ஆள் இல்லை. இன்னைக்கு காலையிலே ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. 11ஆம் தேதி. இது 12வது வண்டி. ஒரே வாரத்துல 12 வண்டி. போன வெள்ளிக்கிழமைல இருந்து இந்த வெள்ளிக்கிழமை இருக்கும். உண்மையா கரெக்டா 12 குத்துனா 12 தான் சொல்லுவேன். கரெக்டா 12 வண்டிக்கு இந்த சொல்றது இருக்கும் பாருங்க. சுத்தமான பொருள் கொடுப்போம். இதை வந்து எடுக்கிறாங்க. வேலூர்ல இருந்து வராரு. வேலூர்ல இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான். 2.5 வருஷத்துக்கு முன்னே நம்ம டவரா எடுத்து போனாரு. டவரா எடுத்து போனாரு. அது நல்லா இன்னைக்கு இருக்கும் ஓடி இருக்கு அவர்கிட்ட. ஓடினாலும் இன்னொரு வண்டி எடுக்கிறார். 2.5 வருஷமா இன்னும் ஒரு சொட்டு ஆயில் அடிக்கலையா. நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா அப்படிதான் கொடுப்போம். அவர் வந்து 2.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த டவரா எடுத்த கஸ்டமர் தான். இப்ப மறுபடியும் Swift Dzire இருக்கிறாரு. கொடுத்துட்டோம். நிறைய வண்டிங்க புதுசா ஜைலோ வந்திருக்கு, சாண்டோ வந்திருக்கு, போல்ட், Swift Dzire ஒண்ணு வந்திருக்கு. எல்லாமே ஈவினிங் ஷாப் வீடியோ போடுறேன். வெள்ளிக்கிழமை கொடுக்குறோம், புக் கொடுக்குறேன். அவரு சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க பேசுப்பா.
எல்லாரும் வாங்க, வண்டி நல்லா இருக்கு, ஓட்டி போய் நல்லா இருக்கு, எல்லாரும் வாங்க வந்து வாங்கலாம்.
ஏ இன்ஜின் எப்படி இருக்கு? ஸ்டிக்கர் எப்படி இருக்கு?
இன்ஜின் நல்லா இருக்கு.
இதுக்கு முன்ன என்ன வண்டி வாங்கினீங்க?
இது முன்ன டவேரா வாங்கியிருக்கோம். அந்த ஒரு வண்டி வாங்கி நல்லா இருக்கு. இதுவும் இப்போ புதுசாக ஒரு வண்டி எடுத்துருக்கோம், இதுவும் நல்லா இருக்கு. எல்லாரும் வாங்க.
எத்தனை வருஷமா எடுத்துங்கப்பா முன்ன?
வண்டி திருப்தியா இருக்கா?
2 வருஷம் முன்னாடி எடுத்தது வண்டி. இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ ஒரு வண்டி எடுக்கிறோம்.
அது இது வரைக்கும் ஆயில் அடிக்கலையா?
அடிக்கல, அடிக்கல 1000 அடிக்கல, நல்லா தான் இருக்கு வண்டி.
ஸ்டிக்கர்த்தா? சரிப்பா, பொறுப்பா வச்சுங்க.
ஓகேண்ணா. ஆண்ணா ஓகேண்ணா,
நல்லபடியா வச்சுங்க. சரியா? அதே மாதிரி உங்களுக்கு சாருக்கு பேர் மாறி 2 மாசத்துல அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்.
thanks. ஓகேண்ணா.
நல்லது
ஆ ஓகே.
கொடுக்குறாங்க. 2.5 வருஷத்துக்கு முன்னே என்கிட்ட எடுத்தாங்க. மறுபடியும் என்கிட்ட வந்து எடுக்கிறாங்க. 2.5 வருஷமா ஆயில் அடிக்கல பாருங்க. சுத்தமான இன்ஜின் கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். சுத்தமான பொருள் தான் எப்பவுமே வியாபாரம். 11 வண்டி கொடுத்துட்டாங்க. 11 12 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சுங்க. 12 வண்டிக்கு வியாபாரம் ஆயிடுச்சு. 10 வண்டி டெலிவரி கொடுத்துருந்தேன். இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. 11வது வண்டி. இது 12 வண்டி ஒரே வாரத்துல 7 நாள்ல 12 வண்டி வியாபாரம். சுத்தமான பொருள் கொடுக்குறேன். எடுத்துன்னு போயினே இருக்காங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. இன்னும் ஆபீஸ் ரூம் கூட நான் ஓபன் பண்ணல, எல்லாம் கட்டின்னு தான் இருக்காங்க. இந்த வெளியே அப்படியே தான் சேர் போட்டு உக்காந்துங்க, டேபிள் வச்சு. அதுக்கே இந்த வியாபாரம் ஆகினே இருக்குங்க. வர்றாங்க, எடுத்துன்னு போயினே இருக்காங்க. நல்லபடியா போயிட்டாங்க. போயிட்டு கால் பண்ணுங்கப்பா. சரிம்மா சரிம்மா. இந்தாங்க அம்மா அப்பா 2-3 பேர் வந்தாங்க. வண்டி எடுத்துட்டாங்க, இதை கிளம்பிட்டாங்க. Swift Dzire சுத்தமா இருந்துச்சுங்க வண்டி. ஒரே ஓனர் தாங்க. சுத்தமான வண்டி எடுத்துன்னு போட்டாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் 2 வருஷமா வந்து பார்த்தவரு வந்தாரு. பேசி கீசி கம்மியா வாங்கி கொடுத்துட்டேங்க. நம்மளை நம்பி வந்தாரு. இந்த 12 வண்டி வித்துட்டேன் ஒரு வாரத்துல. உண்மையா சொல்றோம், உண்மையா வியாபாரம் பண்றோம். இருக்கிறது உண்மையா கொடுக்குறோம். அதனால தான் அதை பாருங்க, சல்லுன்னு போகுது பாருங்க. அதே மாதிரி எவ்வளவு வண்டி கொடுத்துருக்கோமோ எல்லாமே இது மாதிரி வச்சிட்டோம் பேனர்ல.
எவ்வளோ எக்கச்சக்கமா இது மாதிரி கொடுத்துருக்குங்க. ஒன்று ரெண்டு கொடுக்கல, எக்கச்சக்கமா கொடுத்துனுங்க. இன்னும் ஒர்க்கும் வந்துனுக்கு. ஃபுல்லா இந்த 150 அடி நீட்டுக்கு அப்படியே ரெண்டு பக்கமும் இது மாதிரி வச்சிருக்கோம். நேரில் வந்து பாருங்க. எல்லாம் செட்டு ரெடி ஆயினுக்கு. இன்னும் ரெடி ஆகி முடிக்கல. புது வண்டி வந்திருக்கிறதுக்கு காட்டுறேன் பாத்துங்க. இன்னொன்று ஜைலோ ஒன்று வந்திருக்குங்க. சூப்பரா ஷோரூம் கண்டிஷன்ல ஒரு ஜைலோ நம்மளோட அப்டேட்ல வந்திருக்கு. இன்னும் டீட்டெயில் வரல, வந்துடும் வீடியோல, ஷாப் வீடியோல. வண்டிங்க, தெளிவான வண்டி. இன்னொன்று ஜைலோ நம்மள்ட்ட அப்டேட்ல வந்திருக்கு. சுத்தமா இருக்க வண்டி, கிளீனா. இது ஒன்று வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, XUV 500 வேற லெவல்ல இருக்கு. ஜைலோ மூணு ஜைலோ இருக்குங்க. அப்படியே லட்டு மாதிரி மூணுமே சேம் ஒரே கலர் தாங்க. அப்படியே லைட்டு டார்க் சில்வர்னு எல்லாமே இருக்கு. வாங்க, நேரில் வாங்க. அதே மாதிரி Swift Dzire ஒன்று சொன்னேன்ல, எவ்வளோ வண்டி நிக்குது, சுத்தி சுத்தி நிக்குது. எதை கம்மின்னு ஏதோ ஒன்று எனக்கே தெரியலங்க. ஃபுல்லா வந்து பாருங்க. இன்னும் என்ன சொல்றது, சுத்தி சுத்தி வண்டிங்க இருக்குங்க. எதை காட்டினா ஏதோ ஒன்று தெரியல. இந்த ஒன்று வந்திருக்கு பாருங்க. Swift Dzire 19 மாடலுங்க. 2019 Swift Dzire கம்மி ரேட்டு கொடுக்க போறேன். வாங்க, நேரில் வாங்க. எவ்வளவு வண்டிங்க நிக்குது பாருங்க. ஃபுல்லா வண்டிங்க தான், எக்கச்சக்கமான வண்டிங்க நிக்குது. ஒன்று ரெண்டு இல்லைங்க, நிறைய வண்டிங்க இருக்கு. நான் வந்தீங்கன்னா, நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நேரில் வந்து பாருங்க. பிஸ்மில்லா காசுல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா இல்லைனா என்னைக்குமே வியாபாரம் பண்ண மாட்டேன். நம்பி வரீங்க. நல்ல வண்டி, அப்படியே சூப்பராக இருக்க வண்டியை தேடி நீங்க எடுத்துன்னு போங்க. எல்லாமே நல்ல வண்டி தான் நிற்கும், ஒண்ணு கூட குறை இருக்காது. நேரில் வந்து பாருங்க. வீடியோ பாருங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வண்டி. பிஸ்மில்லா காசை மதிச்சு பாருங்க. நன்றி, நன்றி, நன்றிங்க.